Saattai நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். ஜூலை ஐந்து பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ரவுடிகளால வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தாரு. இதை தொடர்ந்து சரணடைஞ்ச எட்டு பேர் உட்பட மொத்தம் பதினோரு பேரை காவல்துறை கைது பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த பதினோரு பேர்ல ஒருத்தர் இன்னைக்கு என்கவுண்டர் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதோட பின்னணி என்ன, இதோட உண்மை தன்மை என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
திருவேங்கடம் என்ற கைதியை என்கவுண்டர் பண்ணதுனால தமிழ்நாடு முழுக்க சர்ச்சை எழுந்திருக்கு. அது தொடர்பாக பல்வேறு தலைவர்களிடையும் சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கு. அந்த சந்தேகத்தின் பேர்ல அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க முதல்ல உண்மையான குற்றவாளிகளே கிடையாது, உண்மையான குற்றவாளி யாருன்றதை முதல்ல கண்டுபிடிங்க. நீங்க ஏன் அஞ்சரை மணிக்கு இந்த குற்றவாளியை விசாரணைக்கு அழைச்சிட்டு போனீங்க, அதுல நீங்க கைவிலங்கு போடாம இருக்கீங்க, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க, இதை வந்து கேஸையே திசை திருப்புறத ஒரு வாதமா அவர் முன் வச்சிருக்காரு.
அவருக்கு மட்டும் இல்ல, பல்வேறு தரப்புல ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் சந்தேகமும் தான் இருக்குது. உண்மை நிலவரம் பாத்தீங்கன்னா காவல்துறை பாத்தீங்கன்னா பதினோரு பேரையும் வச்சு விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்படி இந்த குறிப்பா திருவேங்கடம் அப்படின்ற நபர்கிட்ட விசாரணை மேற்கொள்ளும் போதுதான் நான் வந்து வெட்டின அருவாளெல்லாம் என்னோட வீட்டுக்கும் அருகில நான் வச்சிருக்கேன், ஆனா எடுத்து தரேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாருன்னு சொல்லப்படுது. ஏன்னா முதல்ல இவர் தான் தாக்குனாருங்களாம், அவரோட நரம்பு பகுதியில முதல்ல தாக்குனதே இவர் தானுங்களாம். கிட்டத்தட்ட பத்து நாள் ஸ்கெட்ச் போட்டிருக்காரு அவரோட ஓட்டு, அதாவது ஆட்டோவிலேயே வந்து ஸ்கெட்ச் போட்டிருக்காரா சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது சரி விசாரணை பண்ணி இவரை அழைச்சிட்டு போயிட்டு நம்ம அந்த அந்த இதில் நம்ம பறிமுதல் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு காவல்துறை கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி செல்லும் போது பாத்தீங்கன்னா புழல்ன்ற ஒரு பகுதியில பாத்தீங்கன்னா மாதாவரம்ன்ற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இவர் வந்து காவல்துறையை தாக்கிட்டு ஓடுனதாகவும் அதனாலதான் நாங்க என்கவுண்டர் பண்ணினதாகவும் ஒரு தரப்பு சொல்லப்படுது. இன்னொரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, காவல்துறை கொஞ்சம் அலட்சியமா இருந்த ஒரு அந்த ஒரு டைம்ல இவருன்னு தப்பிச்சு ஓடுறாரு. ஓடி போய் பார்த்தா ஆளவே காணுமா. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் காவல்துறை தேடுறாங்க. தேடினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கூடாரம் ஒண்ணு இருக்குதான். அந்த கூடாரத்துல இவர் தங்கியிருந்து தெரியுது. அதுக்கப்புறம் நீ வெளில வா, வெளில வந்து ஒழுங்கா சரணடைஞ்சிருன்னு இவர் சொல்றாங்க காவல்துறை தரப்புல. ஆனா அவரு அதை மறுக்கிறாரு. மறுத்தது மட்டும் இல்லாம கையில ஏதோ ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு வெளில வந்ததாகவும் நாங்க சுட்டுட்டோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு தரப்பு சொல்லப்படுது. இதுல உண்மைத்தன்மை என்னன்னு இன்னமும் ஒண்ணு சரியா தெரியலன்னு தான் வச்சுங்களேன்.
இப்போ பல்வேறு பேருக்கு உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது தெரியல. இது செய்தி ஊடகங்களுக்கே வந்து சந்தேகம் பேரில் தான் அவங்க செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, உண்மையான குற்றவாளிகள் யாரு அப்படின்றது இன்னும் தெரியல. பதினோரு பேர் வந்து அதாவது சரணம் தான் அடைஞ்சிருக்காங்க, இவங்க கைது செய்யல. இப்போ இவங்க திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர் தான் வந்து வெட்டியிருக்காரு, அதோடைய அருவாவை வந்து மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதா வாக்குமூலம் கொடுத்ததா அவர் கூட்டு போயிட்டு அவர் அந்த அருவாவும் மேற்கொண்ட பொருட்களை வந்து பறிமுதல் பண்றதுக்காக அவரை கூட்டு போயிருக்காங்க. ஆனா இவரை என்கவுண்டர் பண்றது பதிலா முதல் குற்றவாளியா ஏ ஒன் அக்யூஸ்டா, அதாவது அருள் என்பவர் தான் இதை வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்காரு அப்படின்ற பல ஊடகங்கள் வந்து தெரிவிச்சிருக்கு. அப்போ அந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவர் பிளான் பண்ணவர் தானே நீங்க கூட்டு போயிருக்கணும், ஏன் வந்து இந்த திருவேங்கடத்தை கூட்டு போனீங்க அப்படின்றது பரவலா வந்து கேள்விகள் எழுப்பப்படுது. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக ஆட்சி இந்த கேஸையே வந்து மடைமாற்றுகிறது, உண்மையான குற்றவாளிகள் இவர்கள் கிடையாது, திருவேங்கடம் என்ற ஒரு நபரை வந்து என்கவுண்டர் செய்துவிட்டு இந்த கேஸை வந்து மடை மாத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அவர் மட்டும் தான் வச்சது இல்லாம திருமாவளவனும் முன்னாடி வச்சிருக்காரு. என்னன்னா இது உண்மையான குற்றவாளிகளே கிடையாது சொல்லிட்டு. ஏன்னா ஒரு குற்றவாளியை நம்ம அழைச்சிட்டு போறோம்னா ஃபுல் செக்யூர் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து தான் கூட்டிட்டு போகணும். அவனை நீங்க அதே மாதிரி பாதுகாப்போட நீங்க கொண்டு வந்து காவல் நிலையத்துல வச்சு நீதிமன்றத்தை அனுப்ப வேண்டியது உங்களோட கடமை. நீதிமன்றத்துல முதல்ல இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ஏழு நாள் வந்து சிறைப்படுத்த சொல்லி கேட்கிறாங்க. ஆனா அதை மறுத்து நீதிமன்றம் ஐந்து நாள் சிறைவாசத்துல வைக்கணும்னு சொல்லி அவங்க முன்னாடியே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு இதுல தான் அடிப்படையில தான் இவங்க அஞ்சு நாள் வச்சிருந்தது. அப்படி கூட்டிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, அதாவது என்கவுண்டர் நடந்துருச்சு. இதோட பின்னணி என்னன்னு சொல்லிட்டு இனிமே தான் நமக்கு தெரிய வரும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில இதோட விசாரணையை பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய ஐயா நரேந்திர நாயர் அவர்களோட தலைமையில ஒரு புதிதா ஒரு படையை அமைச்சு அது இதோட இந்த என்கவுண்டர் வந்து எப்படி நடந்துச்சு, இதை பொறுத்து நீங்க வந்து ஒரு விசாரணையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இவர் விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காரு.
இப்போ அது மட்டும் இல்லை, ஒரு குற்றவாளி, அதாவது இப்போதைக்கு நீங்கள் வந்து கைது பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த குற்றவாளியை நீங்கள் வந்து அழைச்சிட்டு போறீங்க, கிட்டத்தட்ட எத்தனை காவலாளர்களுடைய நீங்கள் அந்த குற்றவாளியை அழைச்சிட்டு போனீங்க அப்படின்ற பரவலாக கேள்வியும் எழும்புது. இப்போ ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டால், அதாவது எடுத்துக்காட்டு வந்து ஒரு சவுக்கு சங்கரோ இல்லை அண்ணன் saattai duraimurugan அவர் மாதிரி கைது ஆட்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஐம்பது காவலாளர்கள் இல்லை நூறு காவலர்களை கொண்டு நீங்கள் பாதுகாப்பாக கொண்டு போறீங்க. அவங்க வெறும் வீடியோ போட்டவங்க மட்டும்தான். ஆனால் ஒரு குற்றவாளி அப்படின்னு ஒரு கைதானவங்களை நீங்கள் எத்தனை காவலாளர்களை கூட்டு போயிட்டு நீங்கள் அந்த பொருளை எடுக்க போனீங்க அப்படின்ற மாதிரி பரவலாக வந்து கேள்விகள் எழும்புது. இது மட்டும் இல்ல, அப்போ யூடியூப்ல வீடியோ போடுறவங்களுக்கும் அப்போ கொலை குற்றவாளிக்கும் இந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு குற்றங்கள் ஒரு செய்திகள்லாம் பரவலாக வந்து சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்குது.
சம்பவ இடத்துல இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா முகமது புகாரி அப்படின்ற ஒரு காவல்துறை ஆய்வாளர் தான் அங்க இருந்திருக்காரு. இது குறித்து வந்து பத்திரிகை ஊடகங்களும் சரி மேலதிகாரிகளும் சரி அவர்கிட்ட வந்து விசாரணையை மேற்கொள்றாங்க. எப்படி அவர் தப்பி ஓடினாரு, எதனால சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையை மேற்கொள்றாங்க. ஏற்கனவே விசாரணையில பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெட்டும் போது பாத்தீங்கன்னா பணம் வாங்கிட்டு தான் வெட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்டுக்கு காசு வந்ததாகவும் காவல்துறை ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே பாத்தீங்கன்னா இதே பகுஜன் சமாஜ் கட்சியில ஒரு மாவட்ட தலைவரை வெட்டியிருக்காங்க. அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா தென்னரசு அவர்கள். அவரை வெட்டினதுக்கும் இவருக்கும் காரணம் இருக்குது, இவருக்கும் தொடர்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா திருவேங்கடம். திருவேங்கடத்துக்கும் அந்த கொலைக்கும் ஏற்கனவே தொடர்பு இருக்குது, அப்ப இதுலயும் இருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெட்டினவரை இது வரைக்கும் ஏன் காவல்துறை கைது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்து கேட்கிறாங்க.
இப்போ இந்த பல்வேறு தரப்புப்பட்ட மக்கள் இந்த கேள்வியை எழுப்புறாங்க அப்படின்னா இவங்க வந்து திமுக ஆட்சி வந்து குற்றவாளிகளை வந்து அப்போ சுதந்திரமா வெளிதான் விட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்க வந்து ஒரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவாருன்னா, சட்ட ஒழுங்கு சீர்கேடாக யார் நடந்தாலும் அவங்களை இரும்பு கரங்கள் கொண்டு ஒடுக்குவோம் அப்படின்ற மாதிரி வசனங்கள் பேசுவார். அதுக்கு பல எதிர்ப்புகளும் பல தலைவர்கள் கொடுத்துருக்காங்க. இவங்க இரும்பு கரங்களை கொண்டு குற்றவாளிகளை நசுக்க மாட்டாங்க, யூடியூப்ல வீடியோ போடுறவங்களையும் பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்களையும் பானிபூரி விற்கிறவங்க மேலே தான் இந்த இரும்பு கரங்கள் வந்து ஒடுக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு பல தலைவர்கள் வச்சிருக்காங்க. அப்போ வந்து உண்மையாவே பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி தான் சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட குலைக்கிறது அப்படின்றது பல்வேறு தரப்புப்பட்ட மக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது அங்க.
உண்மையிலேயே பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு கொலை பண்ணி ஒரு அரசு, அதாவது ஒரு அவரே வந்து சரண் அடைஞ்சிருக்காரு. அப்படி சரண் அடைஞ்சவரை பாதுகாக்க வேண்டியது யாருடைய பொறுப்புனா காவல்துறையுடைய பொறுப்பு. நீங்க சரியா அவருக்கு விலங்கு மாட்டி அவரை விசாரணைக்கு முடிச்சிருக்கு, அவர் அந்த ஆயுதத்தெல்லாம் அவர் பதுக்கி வச்ச இடத்த நீங்க கூட்டு போயிட்டு அந்த ஆயுதத்தெல்லாம் நீங்க கைப்பற்றிட்டு வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. போகும்போதே இடையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டுச்சுன்னா இது எல்லாருக்குமே ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படுத்தும். எனவே காவல்துறை இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாகவும் அதை என்னன்னு சொல்லிட்டு உண்மைத்தன்மைப்படியும் அதை ஆராய்ஞ்சு கேஸை நல்லபடியா கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இதுபடியா வந்து பல்வேறு தரப்பு மூலியமா கேட்கறாங்க.
இப்போ இந்த பின்னணியில என்ன நடக்குது, என்ன நிகழ்ந்திருக்கு அப்படின்னு மக்கள் வந்து நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த திரைப்படங்கள்ல நடக்கும்ல, ஒரு போலியான ஒரு கைதியை அரெஸ்ட் பண்ணி அவங்கள கொண்டுட்டு போயிட்டு விசாரணை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து அவங்கள வந்து நான் வந்து காரில் ஏற்றிட்டு போயிட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு ஓடு, நான் நான் வந்து உன்னை என்கவுண்டர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமே அதை சொல்லி அந்த கைதியை தப்பிக்க விட்டுட்டு அவங்க என்கவுண்டர் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரு திட்டம் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியிலையும் பல்வேறு தலைவர்களிடையும் இது கண்டனத்தையும் எதிர்ப்பையும் எழுந்திருக்கு.
ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு மாதத்துல நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்ததா சொல்லி ஏற்கனவே நம்ம பல நியூஸ் பார்க்க முடியுது. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இதுவும் ஒன்று அதிகமாக தான் இருக்கு, நூத்தி முப்பத்தி நாலா இருக்குது. எனவே காவல்துறை இந்த வழக்கை மிக சிறப்பான முறையில் எடுத்து இது யாரு கொன்னாங்க, இது பின்னணியில் என்னன்னு சொல்லிட்டு தெளிவான ரிப்போர்ட்டை கொடுத்து அவங்கள வந்து கைது பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பா வந்து இந்த குற்றவாளிகளை நீங்க என்கவுண்டர் பண்ணிக்கிட்டே இந்த கேஸை வந்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இந்த இந்த கேஸையே திசை திருப்பிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையான குற்றவாளிகளை யாருன்னு கண்டறிஞ்சு அவங்களுக்கு உண்மையான ஒரு அந்த குடும்பத்துக்கும் அந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு நல்ல நீதியை வழங்குமாறு பல்வேறு தரப்புப்பட்ட தலைவர்களும் மக்கள்களும் அதை கருதுறாங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.